வணக்கம். பலமுறை முயன்று தோற்றது சாமந்தி வளர்ப்பதில்தான். ஒவ்வொரு முறையும் பாடுபட்டு வளர்த்தும் பட்டு போனதுதான் மிச்சம். கடைசியாக கை கொடுத்தது இந்த நாவல் பழ நிற சாமந்தி. குச்சியை ஒடித்து வைத்தாலே சாமந்தி வளர்ந்து வரும் என்றனர் சாமந்தி வளர்ப்பில் கை தேர்ந்தவர்கள் பலர். வேர் பிடித்த செடி கூட வளர மறுக்கிறது. பின் எங்கனம் குச்சி வளரும் என்பது என் எண்ண ஓட்டம். பூ பறிக்கும் போது எதேச்சையாக முறிந்த குச்சியை தூர போட மனமில்லாமல் மண்ணில் சொருகி வைத்தேன். அப்படி ஒன்று நட்டது மறந்து களை பிடுங்கும் போது கையோடு வந்தது வேர் பிடித்திருந்த சாமந்தி குச்சி. வியப்பும் மகிழ்ச்சியும் நிறைந்த சந்தோஷம். முடியவே முடியாத ஒன்றை செய்து முடித்த திருப்தி. வெற்றியோ தோல்வியோ மீண்டும் மீண்டும் முயன்றால் அம்முயற்சி திருவினையாக்கும். இதில் என் செயல் எதுவும் இல்லை என்றாலும் என்னிடம் இருக்கும் செடிகளின் வளர்ச்சி என்னையும் வளர செய்கிறது. தெரியாததை கற்பிக்கிறது. தெரிந்ததை யாவருக்கும் தெரியப்படுத்த வைக்கிறது. கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே. நன்றி.